எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆவாரம் பூவோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதில் என்னென்னா, நம்ம இந்த பூ வந்து கிராமத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் சிட்டியில் இருக்க யாருக்குமே இந்த பூவை பற்றி தெரியாது. அதனால் இப்போ நம்ம இந்த பூவை பற்றி சொல்லலாம். ஆமாம், இதுதான் ஆவாரம் பூ. நோயாளிகளுக்கு வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம். இந்த பூ வந்து நம்ம சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய ச பாத எரிச்சல், மதமதப்பு, மூட்டு வலி, அதிக தாகம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீரக கோளாறு, இப்படி அனைத்து நோய்களுக்குமே ஒரு நல்ல மருந்தாக பயன்படுது. இதனாலே நிறைய பேர் வந்து அந்த பூவை வந்து சூப் வச்சு குடிப்பாங்க. சூப் வச்சு குடிக்கிறது சர்க்கரை நோய்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து தோல் நமைச்சல், ஸ்கின் ரேஷஸ் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வந்து இந்த பூ வந்து ஒரு நல்ல வந்து சொல்யூஷன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. போட்டு ஒரு ஒன் டேல க்யூர் ஆயிரும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆமாங்க, இந்த ஆவாரம் பூ கூட பச்சை பயிரை சேர்த்து அரைச்சி உடம்புல பூசி வந்தோம்னா தோல் நமைச்சல், ஸ்கின் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலுமே உடனே கிளியர் ஆயிரும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இது போடலாம். அந்த காலத்தில் வந்து பாட்டி வைத்தியம் இது. நெக்ஸ்ட்டு வந்து உடல் சூடு. உடல் சூடு தணியறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து வெயிலில் ஒர்க் பண்ணுறாங்க. ஃபுல்லாக வெயிலில் ட்ராவல் பண்ணி ஒர்க் பண்ணுறதுனால உடல் ஹீட் ஆகிருக்கும். அதனால் இதுவை ஆவாரம் பூவை குடிநீர் அல்லது பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு தணியும். முக்கியமாக இந்த வெளியில் அவுட்டிங்கில் வெளியில் வெயிலில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் உடல் சூடு எப்பவுமே அதிகமாக இருக்கிறனால இதை கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வரக்கூடிய வெள்ளைப்படுதல், ஆண்குறி எரிச்சல், இதுக்குமே இது வந்து நல்ல பெனிஃபிட், நல்ல ரிசல்ட் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆவாரம் பூவை மணப்பாகு செய்து சாப்பிட பெண்களுக்கு வெள்ளைப்படுதலும் ஆண்களுக்கு ஆண்குறி எரிச்சலும் நீங்கும். இது வந்து நல்லாவே ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஆவாரம் பூவை பற்றி பார்த்தது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் வர ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.